ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கத்தின் சார்பாக ஆறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று சூலூர் மற்றும் காங்கயம்பாளையம் காரணம்பேட்டை பகுதியில் உள்ள மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான தட்டை பயிறு சாதம் சுமார் முன்னூற்று எழுபத்து மூன்று நபர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு எஸ்பிஎஸ்ரேடர்ஸ் சூலூர் திரு ராமமூர்த்தி திருமதி மேகலா பேரூர் கோவை திரு மகேந்திரன் மேட்டுபாளையம் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குட்டில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் மேலும் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கோவிந்தராஜ் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து ஒன்று ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது நான்கு நன்றி வணக்கம்